Hi guys, good morning, happy morning. பால் வந்துருச்சு. வாங்க நம்ம எப்படி பால் காய வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? எப்போவுமே பாலை நிறைய பேர் பார்த்திங்கன்னா பாலை வந்து ஒரு முறை பொங்குனதுமே நிறுத்திடுவாங்க. அது பால் காய வைக்கிற முறை கிடையாது. பால் எப்போ காய வைத்தாலும் ஐந்து முறை பொங்கி பொங்கி வரணுங்க. அந்த பாலை நீங்கள் காஃபி குடித்தாலும் கமகமன்னு இருக்கும். தயிர் சாப்பிட்டிங்கனாலும் அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக மணமாக இருக்குங்க. தயிர் புளிப்பு அந்த இது இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பாலெல்லாம் சிம்மில் ஒரு மணி நேரம் வச்சுட்டு ஒரு சாரி ஒரு நிமிஷம் வச்சுட்டு கூட நீங்கள் இது பண்ணலாம். ஆனால் முக்கியமான ஒரு விஷயங்க, பால் காய வைக்கல மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா நிறையா தடவை நான் பட்டிருக்கேன், தீஞ்சி தீஞ்சி போய் நிறையா பாத்திரம் இதாகிடுச்சு. இன்றைக்கி நான் ஃபில்டர் காஃபி தான், எப்போவுமே ஃபில்டர் காஃபி தான் போடுவேன். இன்றைக்கி ஃபில்டர் தூள் இல்லாதனால நான் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி போட்டிருக்கேன். காஃபி காலையில் எழுந்துச்சி பல்ல விளக்குனதுமே நீஸ் தண்ணி நல்லா ஒரு டம்ளர் குடிச்சிருவேங்க. அது தண்ணி தான் நீச்ச தண்ணி. அதுக்கப்புறம் தான் டூ ஹவர்ஸ் கழிச்சு தான் நான் காஃபி குடிப்பேன். ஆனால் காஃபியில் ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா நுர ததும்ப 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 எடுத்து குடித்தோம்னா சூப்பராக இருக்குங்க. நான் எப்போவுமே காஃபி வீட்டுக்குள்ளே குடிக்க மாட்டேங்க. வெளியில் இயற்கையோடு ரசித்து தான் குடிப்பேன். அந்த காக்கா, சிட்டுக்குருவி, மைனா இவங்கெல்லாம் வந்து அந்த நமக்கு பாட்டு பாடுற மாதிரியே இருக்கும். அவங்கள ரசிச்சுட்டே குடிப்பேங்க. அவங்களுடைய சுறுசுறுப்பும் காலையில் எழுந்திரிச்சு அவங்க வேலைகளை பார்க்க தான் ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.